பிரம்மஞானகுழு பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு பௌர்ணமி. நேற்று காத்தியல், பெரிய காத்தியல், திருவண்ணாமலை தீபம் எல்லாமே சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு நமக்கு. இன்றைக்கி தீபம், நேற்று மலை காத்தியல், இன்றைக்கி ஊர் காத்தியல், சிறப்பான பௌர்ணமியும் கூட நல்ல சிறப்பான நாள் இன்னைக்கு. இந்த சிறப்பான நாளில் நமக்கு ஆசிரமம் நடத்துறதுக்கு வந்து இயல்பாக ஒவ்வொரு எங்கெல்லாம் ஆசிரமம் நடக்குதோ அங்கெல்லாம் இயல்பாக வந்து இப்படி ஒரு நாள் அமையிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதனால அந்த வகையில் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சிறப்பான நாள் இன்னைக்கு. உபதேசம் வாங்கவும் உபதேசம் கொடுக்க சரியான நாள் இன்னைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உபதேசம் வாங்கிறது, ஆசிரமத்துக்கு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ முன்னே இருந்துட்டு இருந்தாலுமே வந்து இவ்வளவு இப்போ அதாவது ஒரு விழிப்புணர்வு வந்து இவ்வளவு அதிகமாக இருந்த மாதிரி தெரியலை. இப்போ ஓரளவுக்கு வந்து எல்லாரும் மத்தியிலையுமே வந்து அந்த விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு வந்திருக்குது. அப்போ என்ன விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு இப்போ என்னென்னா இப்போல்லாம் முன்னையெல்லாம் தகவல் இல்லை, இன்றைக்கெல்லாம் தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்ததுனால செய்தி எல்லாத்துக்கும் எல்லா பக்கமும் போகுது. அப்போ எல்லோரும் பார்க்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, மற்ற இதுகளில் எல்லாம் நிறைய ஒரு செய்தி, ஒரு நல்ல ஆன்மீகவாதிங்க அவங்க எல்லாம் செய்திகளை கொடுக்குறாங்க, அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் முன்னெல்லாம் இருந்தவங்க அந்த செய்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருந்துச்சு. இப்போ அதுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லா இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து ஒரு செய்தி போகிற மாதிரி அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி அப்படி வரும்போது தான் இப்போ இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. அந்த அனுபவத்து மூலிமா வந்து இவங்க இந்த பாதைக்கு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் இருக்குது இன்னைக்கு. ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை என்னென்னு கேட்டால், இந்த பாதைக்கெல்லாம் வர்றது பெரிய விஷயம் அல்ல. இந்த பாதைக்கு வந்தா அப்படின்னு சொல்லி சொன்னால், திருப்ப திருப்ப ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறது என்னென்னு கேட்டால், இந்த பாடசாலைக்கு வந்து பாடசாலையில் வந்து பாடம் வாங்கி அந்த பாடத்தை செய்யணும் அப்படின்னா காலமெல்லாம் வந்து பாடம் வாங்குறது பெருசில் வாங்கினா கடைசி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணி போகணும் நம்ம.
இடையில விடக்கூடாது. இடையில விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து எப்படின்னு கேட்டால் பாதிக்கும். நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே வந்து வியாபார நோக்கத்தோடு இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வியாபார நோக்கத்தில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க துன்பத்தை, முன்ன இருந்த துன்பத்தை விட பெரும் துன்பத்துக்கு அவங்க ஆளாகுவாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க மறந்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இது அப்படிப்பட்ட பாதை இல்லை. வியாபாரத்துக்காகவோ பண நோக்கத்திலேயோ இல்லை பொருளாதாரத்திலேயோ நம்ம இதில் போகணும்னு நினச்சி யார் செஞ்சாலும் தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களையும் கெடுத்து, பாடம் வாங்கணும்னு வர்றவங்களையும் கெடுத்து, இவன் பாடம் கொடுக்கணும்னு இவனும் கெட்டு, எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகிறது தான் நடக்குமே தவிர, பேசாமல் சாதாரண ஒரு அஞ்ஞானியாக இருந்துட்டா தப்பில்லை. அவனுக்கு எது தெரியாது, அவனுக்கும் தெரியாது இவனுக்கும் தெரியாது, தெரியாததும் தெரியாத மாதிரியே இருந்துட்டா தப்பு இல்லை. அது கூட எந்த பிரச்சனைக்கும் வராது. ஆனால் தெரிஞ்ச ஒரு தப்பு பண்ணுற போது அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அதுலேயும் இது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தில் வந்து உண்மைத்தன்மை, சத்தியம் வேணும், மாண்பு வேணும், ஒழுக்கம் வேணும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் கடைப்பிடிக்கிற போது இப்போ நான் சொல்கிற மாதிரி விஷயங்கள்ல சர்வ சாதாரணம். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஒரு உந்துதல் உங்களுக்குள்ளே வரும், அந்த சிந்தனை வரும். அப்போது அது கரெக்டாக போகும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பாடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடுமையானது. ஆனால் இந்த பாடத்தில் போனது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை நீங்கள் எந்த கோயில் போய் கும்பிட்டாலும் எந்த பரிகாரம் பண்ணினாலும் கிடைக்காது, எந்த பரிகாரத்திலையும் கிடைக்காது, எந்த ஒரு தெய்வ வழிபாட்டிலையும் கிடைக்காது. ஏன்னா அங்கே எல்லாம் போகிறவங்க பூராமே நம்ம போகிறவங்க வழிபாட்டுக்கு போனால் ஒரு ஐயரோ பூசாரியோ நமக்கு செஞ்சு கொடுக்கணும் சாமிக்கிட்ட. அவர் ஒரு அவருக்கு நமக்கு அவரு நமக்கு வந்து ஒரு லிங்க் ஏற்படுத்தி விடுவார். அந்த கோயிலுக்கு நமக்கு அந்த எந்த சாமியை வழிபட போகிறோமோ அந்த சாமிக்கு நமக்கு ஒரு லிங்க் ஏற்படுத்தி எடுத்த முடியும். ஐயரா எந்த கோயிலில் ஐயரா இருக்காரா பூசாரி இருக்காரா அவர் செஞ்சு விடுவார். இது வந்து கோயிலுக்கு போகிறது. இன்னொன்று என்னன்னா பரிகாரம். அப்போ அந்த பரிகாரம் என்னன்னு கேட்டால் அதுக்கு வந்து அதுக்கு படிச்சுட்டு அந்த பரிகாரம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அந்த படிப்பை படித்து சொல்லி அந்த ஹோமங்களை வளர்த்தி நம்மகிட்ட பொருளாதாரம் நம்ம அந்த நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளாதாரத்தை அவங்க நம்மகிட்ட வாங்கி அந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. இதுல நமக்கு வந்து ஏதாவது நடந்துச்சா நடக்கலையா அப்படின்னு யாராச்சும் உறுதியாக சொல்ல முடியுமா? நம்மளால கோயிலில் கிடைச்சதுன்னு சொல்ல முடியுமா?
தெரியுமா நமக்கு வந்துச்சா, இதனால தான் நடந்துச்சு, இதனால தான் நடக்கலை அப்படின்னு நமக்கு எதாவது தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது, வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் பார்த்து சொன்னவங்களும் இல்லை. இல்லை இந்த கோயிலுக்கு போய் இந்த சாமி வந்துச்சு என்கிட்ட பேசிச்சு இன்னைக்கு, நேற்று நான் போயிட்டு வந்தேன், இந்த வாரம் வந்துச்சு அந்த சாமி அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? சரி, இந்த பரிகாரம் போய் பண்ணனேன், அந்த பரிகாரத்தினால இது நடந்து மன திருப்தி அவ்வளவுதான். அப்போதைக்கு கோயிலுக்கு போனால் ஒரு திருப்தி அடைக்கு, பரிகாரம் பண்ணிட்டு ஒரு திருப்தி அடைக்கு. அந்த எந்த ஒரு துன்பத்துக்காக நீங்கள் போனீங்களோ அந்த துன்பத்தை ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மறந்து இருப்போம், அவ்வளவுதான். அவ்வளவுதானே கிடைக்குது. கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் கோயில் வாசலை விட்டு வெளியே வந்துட்டோம்னா மறந்துடும். மற்ற வேலைகளை, வீட்டு வேலைகளோ இல்லை மற்ற பிரச்சனைகளோ அதை பேச ஆரம்பிச்சார். தலாசுபடி வெளியே வந்தார். ஒரு சிலர் கோயிலுக்குள்ள உள்ளே போனாலுமே பூசை பூசை பாட்டில் இருக்கு, இவங்க நாயத்தை பேசிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் இருக்கு. பரிகாரமும் அப்படித்தான். நான் பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு திருப்தி, எனக்கு நீ ஒன்றும் பண்ணாது அந்த நேரத்துக்கு. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 நாளே திரும்ப வந்து ஆரம்பிச்சுக்கு. அப்போ அவங்களை கேட்டால், இல்லைப்பா உனக்கு நேரம் சரியில்லைன்றாங்க அந்த பரிகாரத்துக்காரர். அதனால தான் நாம செய்யறது செஞ்சு நீ பார்த்ததானே, நீ வாங்கி கொடுத்ததெல்லாம் நானாக வீட்டுக்கு கொண்டு போனேன், நான் இந்த செஞ்சு தானே கொடுத்தேன்னு அவர் சொல்லிடுவார். இப்போ இதெல்லாம் வந்து நடைமுறையில் யாரையும் வந்து குறை சொல்றது இல்லை, ஏன்னா நமக்கு தெரியல. அப்போ இந்த பாதைங்கிறது அப்படி இல்லை. இந்த பாதையில் பண காசு செலவில்லை. இந்த பாதைக்கு வர்றவங்களுக்கு பணம் காசு தேவையில்லை சாமி. எதுக்கு பணம்? பணம் காசு தேவையில்லை. இதுக்கு நேரம் தேவை உங்களுக்கு. நேரத்தை செலவழிக்கணும். நீங்க ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு 2 மணி நேரத்தை நீங்க ஒதுக்கணும், அவ்வளவுதான் உங்க செலவே. அதே போல வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படித்தான். வீட்டில் இருக்கிறவங்க இந்த பாதைக்கு வந்து உங்களுக்கு வந்து இடையூறா இருக்கக்கூடாது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆம்பளை வந்து இங்க வந்து வாங்குறாங்கன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். நீங்க பெண்கள் வந்து வாங்குறாங்கன்னா ஆம்பளைங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். இது குடும்ப ஒற்றுமையோட தான் இந்த பாடத்தை செய்ய வேணும். அப்போதான் வந்து அது பலன் தரும். இப்போ நீங்க இங்க பாடம் வாங்கிட்டு போயிருவீங்க, வீட்டில் போய் அவங்க வந்து மனம் சரியில்லாம அவங்க மனம் வந்து உங்க வேலையே நினச்சிக்கிட்டு உங்க என்ன இருந்தாலும் இத்தனை நாளாக இப்படி இருந்தால் இன்னைக்கு திடீர்னு இப்படிலாம் போய் பாடம் வாங்கிட்டு வந்து அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு கதவை சாத்தி உட்காந்துக்கிறாரு. 2 மணி நேரம் 1 மணி நேரம் முக்கியமான வேலைக்கெல்லாம் இவர் போக மாட்டேன்றாரு, நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு நினச்சிக்கிட்டே அவங்க சாப்பாடு செஞ்சான்னு போட்டுங்க வச்சுங்க, அந்த சாப்பாடு உங்களுக்கு உருப்படாது, பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ அவங்களும் மன நிறைவாக இருக்கணும். அதே போல் நீங்கள் இருக்கிறீங்க வைங்க, அவங்க வாங்கியிருந்தாங்க, இவன் எங்கேயோ போய் எங்கேயோ போய் என்னமோ உபதேசம் அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இவன் செஞ்சுட்டு இருக்கிற நமக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சி அவங்கள பாதிக்கும். அப்போ இது குடும்பம் முதல்ல ஒத்து வரணும்.